2026 தான் பொதுத் தேர்தல். ஆனால் இன்றைக்கே அரசியல் களம் வந்து பரபரப்பாக இருக்குது.
பாஜக அதிமுக கூட்டணி தேர்தலுக்கு ஓராண்டு காலம் முன்னதாகவே ஏற்படுத்தப்பட்ட காரணத்தினால தமிழ்நாட்டு அரசியல் களம் சூடாகி இருக்கிறது. எதிர்பாராத திருப்பமாக எந்த பாஜகவோடு 2024 அல்ல 26இலும் கூட்டணி கிடையாது என்று திரு எடப்பாடி பழனிசாமி அறிவித்தாரோ அந்த பாஜகவோடு ஒரு நிர்பந்தத்தில் தன்னையும் தன் குடும்பத்தினரையும் தன்னோடு பயணிக்கிற முன்னாள் அமைச்சர்களையும் எல்லோருடைய சொத்துக்களையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கிற ஒற்றை சுயநல நோக்கோடு அவர் கூட்டணி வைத்திருக்கிறார். அது பெரும்பான்மையான அதிமுக தொண்டர்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பழைய கூட்டணி தொடர்கிறது. உடன் தேமுதிக ஒருவேளை திமுக பக்கம் செல்லலாம் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. பெரியவர் ராம்தாஸ் அவர்களும் திமுக பக்கம் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. திரு கமலஹாசன் கிட்டத்தட்ட திமுகவோடு அவர் இணைந்தே விட்டார். அப்போ அவர்கள் ஒரு பக்கம் அணி சேர்க்கைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். திரு விஜய் புதிய வரவாக இந்த தேர்தல் களத்துக்கு இருக்கிறார். அவர் இன்னும் என்ன, அவரது அந்த அரசியல் கட்சி என்பது இன்னும் அந்த பனையூருக்குள்ளே மட்டுமே இருக்குது. ஒரு பெரிய செயல்பாடுகள் இல்லை. அதிமுகவோடு அவர் கூட்டணி சேருவார் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி எதிர்பாராத விதமாக பாஜகவோடு கட்டுண்டு விட்டார்.